மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வெங்கடேஷ். தவெக கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நிறைவடைஞ்சு 3வது ஆண்டுல அடி எடுத்து வச்சிருக்காங்க. இந்த 2 ஆண்டுகள்ல தவெக தமிழக அரசியலில் ஏற்படுத்திய தாக்கம் என்ன, அவர்களுடைய அரசியல் என்ன, அதில் சாதனை என்ன, சறுக்கல் என்ன அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. விஜய்க்கான ஆதரவு என்ன, விஜய்க்கு என்ன மாதிரியான மதிப்பீடு மக்கள் மத்தியில இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும், வாக்கு வங்கி என்னவா இருக்கு அப்படின்ற பல்வேறு கேள்விகள் வந்து அந்த கட்சியை நோக்கி கிட்டத்தட்ட எழுந்துட்டு வருது. இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் நேரத்துல அந்த அரசியல் கட்சி இன்னும் சூடு பிடிக்குமா, வீரியத்தோடு செயல்படுமான்ற பல கேள்விகளும் இருக்கு. இதெல்லாமே தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து பல ஊடகங்கள், பெரும்பான்மையான ஊடகங்கள் வந்து ஏதோ ஒரு சார்பு நிலை எடுத்து பேசிட்டு இருக்காங்க. மக்கள் குரலை பிரதிபலிக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. அந்த வகையில நடுநிலையா மக்கள் குரலை எதிரொலிக்கக்கூடிய ஊடகங்களுக்கு வந்து மக்கள் ஒரு பெரிய ஆதரவு கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். மக்கள் குரலை எதிரொலிக்கணுன்றதான் இந்த சேனல் நான் தொடங்கியிருக்கேன். எல்லாருமே இந்த flash venkat சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. vijay அவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு இளைஞர்கள், பெண்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்ட மக்கள் மத்தியில எழுந்திருக்குன்னு சொல்றதுல யாருமே மாற்று கருத்து வைக்க முடியாது. இது உண்மை. விஜய்க்கு கூடக்கூடிய கிரவுட், vijay பத்தின டாக்ஸ் எங்க போனாலும் மக்கள் மத்தியிலையும் சரி, ஊடக விவாதங்கள்லயும் சரி, ஒருத்தர் லைம் லைட்டுக்கு வரணும்னா vijay பத்தி பேசணும், vijay பத்தி பேசுனா அவங்க லைம் லைட்டுக்கு வருவாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம நார்மலா ஒரு பஸ்ல போறோம், இல்ல ட்ரெயின்ல போறோம், இல்லைன்னா நம்ம சாதாரண மக்கள் கிட்ட பேசுறோம், ஏன் வீடுகளுக்குள்ளேயே பேசும்போதும் கூட vijay என்ன தாக்கத்தை ஏற்படுத்துவார், vijay பத்தின பேச்சு வருது. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு ஊடகங்கள் எடுத்து பார்த்துட்டோம்னா விஜயோட தமிழில் இல்லாம எந்த ஒரு அரசியல் இன்டர்வியூமே போறது கிடையாது. ஸோ எல்லா வகையிலுமே எல்லா தரப்பு மக்களிடமுமே வந்து விஜய்ன்ற அந்த ஐகான், விஜயோட பிரசன்ஸ் இருந்துட்டு இருக்கிறதுன்றத நம்ம டே டு டே நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தான் இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. எல்லா கட்சிகளுமே அந்த கட்சிகளுடைய கூட்டணி கணக்குகள்லாம் கிட்டத்தட்ட உறுதி செஞ்சுட்டாங்க. vijay கட்சி தொடங்கி 2 வருஷம் முடிஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட எலெக்ஷன் கிட்ட வந்துட்டோம். கட்சி தொடங்கி இது வரைக்கும் ஒரு எலெக்ஷனை கூட vijay ஃபேஸ் பண்ணது கிடையாது. அதுக்குள்ளவே பல்வேறு கருத்து கணிப்புகள்ல விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட 15ன்னு ஆரம்பிச்சு ஒரு 25% வரைக்கும் வாக்கு இருக்கிறதா ஒவ்வொரு கருத்து கணிப்புகளையும் சொல்றாங்க. இது வந்து ரொம்ப பெரிய அளவான கருத்து கணிப்பா இருக்கு. முதல் எலெக்ஷன்லயே இவ்வளவு பெரிய ஒரு வாக்கு வங்கி விஜய்க்கு இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்றது ஒரு சாதாரண மெசேஜா எடுத்துக்க முடியாது. நிறைய பேர் வந்து vijay வந்து ஒரு ஸ்பாய்லர் சொல்றாங்க. கண்டிப்பா ஒரு ஸ்பாய்லரா இருக்க வாய்ப்பே இல்லை. அவர் யாரோ ஒரு கட்சியை வந்து ரீப்ளேஸ் பண்ண போறாருன்றது மட்டும் நான் உறுதியா நம்புறேன். இன்னும் சில மாதங்கள்ல தேர்தல் வர இருக்கு. தேர்தல் கமிஷன் அதோட நோட்டிபிகேஷன் கொடுக்க இருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே அவங்களுடைய கூட்டணிகள் எல்லாம் வந்து இறுதி செஞ்சு ஒரு செட்டில்மெண்ட் நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில vijay இந்த அரசியல் களத்துல இல்லைன்னா அதோடைய பாதை வந்து அரசியல் பாதையே வேற மாதிரி இருந்திருக்கும். விஜயோட இம்பாக்ட் வந்து இந்த தேர்தல் களத்துல பல இடங்களை எதிரொலிச்சிருக்குன்றது தான் உண்மை. அதுல தாக்கமும் இருக்கு, அதுல வந்து விஜய்க்கான ஒரு செட்பேக்கும் இருக்கு. இது எல்லாமே இருக்கு. நம்ம எல்லாமே தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னும் சில மாதங்கள்ல தேர்தல் வர இருக்கு. தேர்தலுக்கான நோட்டிபிகேஷன் அடுத்த மாசம் எலெக்ஷன் கமிஷன் விட்டுருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில கூட்டணிகள் வந்து கிட்டத்தட்ட பேசி அதுக்கான செட்டில்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஏடிஎம்கே கூட்டணி வந்து ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் ஆன மாதிரி இருக்கு. அதுல வந்து தேமுதிக மட்டும் வெளியே இருக்காங்க, எந்த பக்கம் போறாங்கன்னு தெரியல. அதே சூழ்நிலையில டிஎம்கேல வந்து காங்கிரஸுக்கும் டிஎம்கேவுக்கும் ஒரு டைனமோ இருக்கு. ராகுல் காந்தியை கனிமொழி சந்திச்சாங்க. இருந்தாலுமே கூட அதுக்கான ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னும் வரைக்கும் டிஎம்கே சைடு அபிஷியலா எதுவுமே சொல்லல. டிஎம்கே அவங்களுடைய கூட்டணி பேசுறதுக்கான ஒரு குழு அமைப்பாங்க, அதுக்கப்புறமா தான் தெரிய வரும். கிட்டத்தட்ட நாளைக்கு அது தெரிய வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னும் சில மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல வர இருக்கு. அதுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் அடுத்த மாசம் வெளியாயிடும்னு எதிர்பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில தவெக கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இது எந்த மாதிரி பொலிட்டிக்கல் இம்பாக்ட் ஏற்படுத்திருக்குன்னா, கூட்டணிகள் இறுதி செய்யற பணிகள் வந்து கட்சிகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. எலெக்ஷன் நெருங்குது, தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்காக ஒவ்வொரு கட்சியுமே வந்து அவங்களுடைய குழு அமைச்சு அந்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு தேர்தல் நோக்கி எல்லா அரசியல் கட்சிகளும் நகர்ந்துட்டு இருக்கு. இதுல வந்து கூட்டணியில வந்து விஜயுடைய இம்பாக்ட் என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி மாநாட்டுல வந்து vijay பேசும்போது பவர் ஷேரிங்கை பத்தி பேசியிருந்தாரு. என்னை நம்பி வரக்கூடிய கட்சிகளுக்கு பவர் ஷேர் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாரு. அந்த விஷயம் வந்து இம்பாக்ட் ஆயிருக்கு இந்த கூட்டணிகள் இறுதி செய்யற விஷயத்துல. ஏடிஎம்கே அலையன்ஸ்லயும் நடந்திருக்கு, டிஎம்கே அலையன்ஸ்லயும் நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்குன்னா, vijay என்ன எதிர்பார்த்தாருன்னா, தன்னை ஒரு இடது சார்பு பார்வை கொண்ட ஒரு அரசியல் இயக்கம் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில vijay எதிர்பார்த்தது என்னன்னா, திமுக கூட இருக்கக்கூடிய அந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எல்லாருமே விஜயை நோக்கி வருவாங்கன்னு vijay எதிர்பார்த்தார். ஆனா நடந்தது என்னன்னா, திமுக கூட இருக்கக்கூடிய அலையன்ஸ் இருந்த அந்த பார்ட்டிஸ் எல்லாமே வந்து காங்கிரஸா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து பவர் ஷேரிங் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிமாண்ட் வந்து டிஎம்கே கிட்ட வைக்கிறாங்க. அதே போல இந்த பக்கம் என்டிஏ அலையன்ஸ் சொல்றாங்க, என்டிஏ ஆட்சின்னு சொல்றாங்க. அதிமுக தலைமையில கூட்டணியா இருந்தாலும் எங்களுக்கு பவர் ஷேரிங் வேணும்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன், பாஜக உள்ளிட்ட கட்சிகள்லாம் பேசுறாங்க. சோ விஜயுடைய அந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசின அந்த ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு கூட்டணிக்குள்ள ஏடிஎம்கேக்குள்ளேயும் எதிரொலிச்சிருக்கு, திமுகக்குள்ளேயும் எதிரொலிச்சிருக்கு. ஆனா vijay எதிர்பார்த்தது ஒன்னா இருந்தாலும் அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான வலு வந்து எங்க சேருதுன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் அழுத்தம் கொடுக்குறாங்க. ஏடிஎம்கே பார்ட்டிஸ்குள்ள அந்த அலையன்ஸ் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, டிஎம்கே பார்ட்டிஸ்குள்ள இந்த அலையன்ஸ் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. இது ஒண்ணு. விஜயுடைய பொலிட்டிக்கல் பிரசன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, விக்கிரவாண்டி மாநாடு, அதன் பிறகு வந்து பரந்தூர் விமான நிலையம் போயிருந்தாரு. அது வந்து ஒரு பேசு பொருளா இருந்துச்சு. இதுல எங்க சறுக்குறாரு அப்படின்னா, என்ன மீறி வந்து இந்த பரந்தூர் விமான நிலையத்துல வந்து நிலத்தை வந்து கையகப்படுத்த விட மாட்டேன், மக்களை திரட்டி போராடுவேன், சட்டமன்றத்துக்கே நான் வந்து முதல்வரை சந்திப்பேன் தான் பேசியிருந்தாரு. நடந்தது என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 1800 ஏக்கர் நிலம் கிட்ட கையகப்படுத்தியிருக்காங்க. அதுல வந்து தொடர் ஃபாலோ அப் இல்லை அப்படின்றது ஒரு செட்பேக்கா நம்ம பார்க்கலாம். அதனை தொடர்ந்து வந்து மதுரை மாநாடு நடத்தினாங்க. மதுரையில விக்கிரவாண்டி மாநாடே ஒரு பெரிய கிரௌட் புல்லர் vijay நம்ம எல்லாருமே தெரியும். அவ்வளோ கிரௌடு வந்திருந்தாங்க. அந்த கிரௌடை விட ஒரு மடங்கு அதிகமாகவே வந்து மதுரையில காமிச்சாங்க. மதுரையில ஒரு பெரிய மாநாடு நடத்தி விஜயோடைய அந்த மாசை வந்து காமிச்சிட்டாரு. 2 மாநாடு நடத்தி காமிச்சிட்டாரு. vijay வந்து ஒரு பெரிய கிரௌட் புல்லர்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறமா அந்த அஜித் குமாருடைய கஸ்டோடியல் டெத், அதுக்காக வந்து tamizhaga vetri kazhagam சார்பா சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. vijay தலைமையிலேயே அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதுல வந்து அந்த அஜித் குமாருடைய கொலைக்கு நீதி விசாரணை வேணும்னு வலியுறுத்துனது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட லாக்அவுட் டெத்ல எத்தனை பேர் இறந்தாங்களோ அத்தனை குடும்பங்களையுமே ஸ்டேஜில் ஏற்றி ஒரு போராட்டத்தை வந்து vijay நடத்தினாரு. அது பேசு பொருளா அந்த டைம்ல இருந்தது. அதே போல அதை தொடர்ந்து எஸ்ஏஆருக்கான போராட்டம், அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவிக்கு நடந்த அந்த வன்கொடுமைக்கு எதிராக tamizhaga vetri kazhagam போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம்ன்ற சென்ஸ் வந்து அவங்க நிறைய பேருக்கு விஜயோடைய கடிதம் கொடுத்து போராட்டம் நடத்தினாங்க. அப்போ bussy anand உள்ளிட்டவர்கள்லாம் அப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே அவங்களுடைய போராட்டங்கள் வந்து தொடர்ச்சியா இருந்திருக்கு. மதுரை மாநாட்டுக்கு பிறகு இந்த கோவையில அந்த பூத் கமிட்டி மாநாடு நடத்தினாங்க. அதுல வந்து தமிழ்நாடு முழுக்க வாக்குச்சாவடிகளுக்கு தேவையான முகவர்கள் எல்லாம் வந்து நியமிச்சு அதுக்கான ட்ரைனிங் எல்லாம் கொடுக்கப்படும்னு tamizhaga vetri kazhagam சார்பா சொன்னாங்க. நிறைய கருத்தரங்கங்கள், பயிற்சி பட்டறைகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வகையில தான் மக்கள் சந்திப்பு, மக்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் சனிக்கிழமை vijay சந்திக்கிறதா ஒரு திட்டம் வகுத்து அந்த திட்டத்தின் அடிப்படையில திருச்சியில தொடங்குறாங்க. அது ஒரு பெரிய கிரௌடு, ரோட் ஷோ தான் போனாங்க. ரோட் ஷோல நிறைய கிரௌடு வந்தாங்க. அதே போல திருச்சி தொடர்ந்து பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் எல்லா இடத்துலயுமே வந்து விஜய்க்கு ஒரு ஒரு பெரிய கிரௌடு, மாஸ் கிரௌடு வந்து வந்திருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல கூட பல டைம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி விஜயே பேசியிருந்தாரு. அந்த வகையில அடுத்ததாக தான் அந்த கரூர் டிராஜடி, அது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு சோகமான ஒரு முடிவா அந்த கேம்பெயினுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்ச மாதிரி வந்துருச்சு. அது வந்து ஒரு செட்பேக்கா இருந்துச்சு அந்த டைம்ல. கண்டிப்பா அது ஒரு பெரிய செட்பேக் தான். அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் பிரசன்ஸ் வந்து அந்த தவெக சார்பில் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இல்லவே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மாசம் வந்து தாவேக்காவே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து தவெக சைட்ல வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல, திரும்பி போறதுக்கு அனுமதி இல்லை. ஏன்னா ஆளும் கட்சி இவங்க கிடையாது. ஆப்வியஸா இவங்க எதிர்த்து திமுக அரசியல் பண்ணும்போது இவங்களுக்கு எந்த விதமான விஷயங்களும் ஈஸியா கிடைக்காது அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தான். இதுல என்ன கரூர் விஷயத்துல நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, தவெக சார்பில் டிஃபெண்ட் பண்றதுக்கு மீடியால ஆள் வரல, மக்கள் வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இந்த கரூர் டிராஜடியில வந்து என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, விஜயை வந்து டிஃபேம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் மீடியால பேசிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பணம் வாங்கிட்டு பேசுனதெல்லாம் பேசுறாங்க. ஆனா இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, விஜய்க்காக பேசுறதுக்கு அந்த கட்சி நிர்வாகிகளும் இல்ல, அதெல்லாம் முடக்கிட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அதை விசாரிக்கிறதுன்னும் போது அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதிவாணன்றவர் வந்து அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு சைலண்டா போனதுக்கு அப்புறமாவும் கூட மக்கள் வந்து நிறைய பேர் vijay வந்து ஒரு இன்னசென்ட்ன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பேசினாங்க. நிறைய பேர் வந்து நிறைய ஊடகங்கள்ல பேசின மக்களுடைய கருத்துக்களை வந்து பார்க்க முடிஞ்சது. அதே போல ஒரு நிறைய பேர் வந்து ஊடகங்களை உக்காந்துக்கிட்டு விஜயை டிஃபேம் பண்றாங்கன்னா அது கீழே வர கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து விஜய்க்கு ஆதரவா நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ மக்களுடைய சப்போர்ட் வந்து vijay பக்கம் இருந்தது. விஜய்க்காக விஜயோட கட்சி நிர்வாகிகள் டிஃபெண்ட் பண்ணாங்களோ இல்லையோ, மக்கள் டிஃபெண்ட் பண்ணி நின்னாங்க. இது ஆக்சுவலா எப்படி போச்சுன்னா, விஜய்க்கு எதிராக போகணும்னு நினைச்சாங்க. இது வந்து விஜய்க்கு எதிராக போகல, இதுல வேற ஏதோ இருக்குன்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து மக்கள் மத்தியில, மக்கள் மனசுல வந்துச்சு. இப்போ இந்த வழக்கு, இந்த விசாரணை எல்லாமே சிபிஐ கிட்ட இருக்கு. அந்த விசாரணை, அந்த குற்றப்பத்திரிகை எப்போ வருதோ அப்பதான் நம்ம வந்து இதை பத்தி பேச முடியும். ஸோ அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் ஆகணும். மக்கள் வந்து vijay வந்து பிளேம் பண்ணல, மக்கள் வந்து vijay இன்னசென்டா அப்படிதான் ட்ரீட் பண்ணாங்க. vijay டிஃபேம் பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் அந்த ஒரு மாச காலகட்டத்தில் நடந்துச்சு. அது ஒரு பொலிட்டிக்கலா விஜய்க்கு ஒரு செட்பேக்கா தான் நம்ம பார்க்க முடியும். சிபிஐ இந்த கேஸை கையில் எடுத்ததுக்கு அப்புறமா பல விசாரணைகள் வந்து அவங்க பண்ணிட்டு வராங்க. அந்த பிரச்சாரம் பண்ண வாகனத்தெல்லாம் எடுத்துட்டு போய் ஆய்வு பண்ணாங்க. அதன் பிறகு பாதுகாப்பு பணியில இருந்த காவல் அதிகாரிகள் எல்லாம் விசாரிச்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து vijay அவர்களையுமே விசாரிச்சாங்க. கிட்டத்தட்ட 2 டைம் வந்து vijay அந்த விசாரணைக்காக போய் ஆஜராயிருந்தார் சிபிஐ அலுவலகத்துல. அந்த ஆஜரான நேரத்துல என்னமோ சிபிஐ அதிகாரிகள்லாம் வந்து அங்க விசாரணை நடக்கும்போது லைவ்ல தகவல்கள்லாம் லீக் பண்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணி விஜயோடைய கட்சியை வந்து நிக்க மாட்டாரு, எலெக்ஷன் நிக்க மாட்டாரு, vijay வந்து குற்றப்பத்திரிகையில பேர் சேர்த்துட்டாங்க அப்படின்னு நிறைய வதந்திகள் பரப்புனாங்க. ஆக்சுவலா vijay வந்து விசாரணை பண்ணது அவர் வந்து விட்னஸா தான் போனாரு. அவரும் ஒரு ஐ விட்னஸ் அந்த நிகழ்ச்சி, அந்த சம்பவம் நடக்கும்போது அந்த இடத்துல இருந்தாரு. சோ இதுதான் விசாரிக்கிறதுக்காக போனதை ஊடகங்கள் வந்து, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாம் எல்லாரும் ஒரே தகவல் தான். உள்ள சிபிஐ விசாரணை பண்ண நடக்கும்போது இவங்க கிட்ட எல்லாம் லைவ்ல காமிச்ச மாதிரி இவங்க எல்லாருமே ஒரு நரேஷன் வந்து செட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது விஜயை எப்படியாச்சும் டிஃபேம் பண்ணிடணும், vijay அழிச்சு ஒழிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பொதுவாகவே நிறைய பேருக்குள்ள வருது. பொதுவாக நிறைய பேருன்னா vijay யாரை எதிர்த்துல அரசியல் பண்றாரோ அவங்க எல்லாருக்குமே வருது. இது எல்லா சந்தர்ப்பங்கள்லயுமே வந்து விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற மக்கள் மனநிலை வந்து மாறவே இல்லை. அதுதான் இங்க யதார்த்தமா இருக்கு. அதை வந்து இங்க உண்மையை பேசுறதுக்கு யாருமே தயாரா கிடையாது. விஜயோட அரசியல் வருகை அவருடைய கடைசி படமான ஜனநாயகனையும் பாதிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இன்ன வரைக்கும் படம் வரல, சான்றிதழ் கொடுக்காம சென்சார் வந்து இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கான கேஸ் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து சார்பா ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இருந்து மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு வந்தாங்க. ஹைகோர்ட்ல இருந்து மறுபடியும் அந்த சிங்கிள் பெஞ்ச் ஆஷா அவங்களுடைய இதுக்கு போயிருக்கு. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போறாங்கன்றத ஒன்றும் தெரியல. அந்த படம் தேர்தலுக்கு முன்னாடி வருமானன்றதும் தெரியல. அதே போல விஜய்க்கு வந்து கூட்டணி இல்லை, கிட்டத்தட்ட இருக்கா அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. காங்கிரஸ் கூட டிஎம்கே வந்து ஒரு அலைன்ஸ்ல வந்து ஒரு விஷயம் டிமாண்ட் வச்சுட்டு இருக்காங்க. இது எப்படி மாறப்போகுதுன்றதை அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் வந்து எப்படி இருக்குன்னா, விஜயை வந்து ஒண்ணு ஆதரிச்சு பேசணும், இல்ல எதிர்த்து பேசணும். ஸோ விஜயை சுத்தி ஒரு சென்ட்ரல் மீடியேட்டரா vijay வச்சு அரசியல் வந்து நகர்ந்துட்டு இருக்குதுன்னு மட்டும் பார்க்க முடியுது. லைம்லைட்ல ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னா அரசியல்வாதிகள் சாதாரணமாலாம் யாருக்கும் ஃபோக்கஸ் கொடுக்க மாட்டாங்க. தன்னை லைம்லைட்ல வச்சுக்கணுன்றதுக்காக தான் ஒருத்தரை வந்து பேசுவாங்க. ஒண்ணு vijay ஆதரிச்சு பேசணும், அப்படி இல்லைன்னா vijay எதிர்த்து பேசணும். அப்பதான் நம்ம வந்து நம்ம பொசிஷனை வந்து காப்பாத்திக்க முடியும் அப்படின்றது தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 2026 தேர்தல் களத்தில் விஜயோடைய தாக்கம் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட சொல்லுங்க. vijay முதலமைச்சராகவே ஆயிடுவாரா, இல்ல எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வருவாரா, இல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு சீட் மட்டும் எடுப்பாரா, இல்ல அவருடைய வாக்கு சதவீதம் வந்து ப்ரூவ் பண்ணுவாரா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு வீடியோல நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.